வாங்க, எங்கள் தோட்டத்தில் எள்ளு எப்படி இயற்கையாக விவசாயம் பண்ணி எடுத்துருக்குறோன்னு பார்க்கலாம்.
எள்ளு ஒரு ஏக்கரை விட கொஞ்சம் கம்மியாக விதைச்சிருந்தோங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எள்ளு போட்டது, அதுக்கப்புறம் இந்த வருஷம் தாங்க போட்டிருக்கிறோம்.
எள்ளு செடிக்கு முதலீடு ரொம்ப கம்மி தாங்க. தண்ணியும் அடிக்கடி பாய்க்க வேண்டியதில்லை. எண்பது டு தொண்ணூறு நாளில் நம்ம அறுவடை செஞ்சிடலாங்க. பங்குனி முதல்ல இருந்து சித்திரை பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எப்போ மழை பெஞ்சாலுமே எள்ளு விதைக்கலாங்க.
எள்ளு விதை விதைச்சு பதினஞ்சு டு இருபது நாள்லேயே முளைச்சிருங்க. நாங்கள் கொஞ்சம் கூட மருந்தடிக்காம தான் ரெண்டு வருஷமாக எள்ளு போட்டு எடுத்துகிட்ருக்கோங்க. எள்ளு செடி இலைகள்லாம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிக்குங்க. அந்த டைம்லேயே நம்ம எள்ளை அறுத்தரலாங்க. இல்லைன்னா எள்ளு ஃபுல்லாக வெடித்து காட்டுக்குள்ளேயே உதிர்ந்து வேஸ்ட்டாக போயிடுங்க. எள்ளை அறுத்துட்டு வந்துங்க இந்த மாதிரி குட்டான் குட்டானாக வைக்கணுங்க. அப்போ தான் எள்ளு நல்லா புழுங்கி அந்த இலைகள் எள்ளு எல்லாமே காஞ்சி வருங்க.
ஒரு காயில் முப்பதுலேருந்து நாற்பது எள்ளு இருக்குங்க.
எள்ளு விதைச்சதுலேருந்து அறுக்கிற வரைக்கும் பெருசாக எந்த வேலையுமே இருக்காதுங்க.
ஆனால் அறுத்ததுக்கப்புறம் தான் குட்டான் வைக்கிறது, காய வைக்கிறது, தட்டுறது, புடைக்கிறதுன்னு ஏகப்பட்ட வேலை இருக்குங்க. ரெண்டு நாள் கழித்து குட்டான்லேருந்து எள்ளை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டும்போது எள்ளு ஃபுல்லாக நல்லா உதிர்ந்து வந்துருங்க.
ஒரே டைமில் எல்லா எள்ளுமே உதிராதுங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு டைம் தட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் எள்ளில் தழை, மண் இதெல்லாம் இருக்குங்க. இதையெல்லாம் புடச்சி எடுக்கணுங்க. அப்போ தான் சுத்தமான எள்ளு ரெடி பண்ண முடியுங்க. வெயில் அடிச்சதுன்னா ரெண்டு நாள் போதுங்க, எள்ளு செடியெல்லாம் நல்லா காஞ்சிரும். ஆனால் இந்த டைம் நாங்கள் கரெக்டாக எள்ளு செடி எடுத்து குட்டான் வைக்கும்போது கோடை மழை ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் காயறக்கு ஒரு அஞ்சாறு நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளை உதுத்துனோங்க. எள்ளு உதிர்த்துனதுக்கப்புறமா இந்த மாதிரி சல்லடையில் சலிக்கும்போது எள்ளெல்லாம் விழுந்துருங்க. அந்த தலையெல்லாம் மட்டும் நம்ம பொறுக்கி எடுத்துக்கலாம். ஆனால் மண்ணெல்லாம் கொஞ்சம் அப்படியே தான் இருக்குங்க.
எள்ளை சலிச்சாலுமே அதில் மண்ணும் சேர்ந்து தாங்க விழுந்திருக்கும். நான் கையில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், மண் இருக்கிறது நல்லாவே தெரியும். ஒரு முறத்தை வச்சு புடைச்சாதான் இதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகுங்க. நமக்கு எங்கேங்க புடைக்க தெரியுது? பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா புடச்சி வச்சுக்க வேண்டியதுதாங்க. என்ன தான் புடைச்சாலுமே லேசாக கல் மண்ணெல்லாம் இருக்குங்க. நாங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அரித்து காய வச்சு தான் யூஸ் பண்ணுவோம்.
எள்ளு அரிக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியில் போட்டதுமே மேலே எள்ளு முதங்குங்க. அதுதான் பிஞ்சு எள்ளு. அதை ஒரு சல்லடை வச்சு வடிச்சிட்டிங்கன்னா அதெல்லாம் தனியாக வந்துடும். இந்த மாதிரி மெதுவாக அரிச்சு எடுக்கும்போது கல் மண்ணெல்லாம் கீழே போய் நின்றுக்குங்க.
அரிச்சதுக்கப்புறமா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கினாலுமே லேசாக கல் மண் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சாப்பிடும்போது எந்த கல் மண்ணுமே வாய்க்கு தென்படாதுங்க.
இந்த எள்ளு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு எடுத்த எள்ளுங்க. ரெண்டு வருஷம் ஆனாலுமே எள்ளு கொஞ்சம் கூட பூச்சி பிடிக்காம அப்படியே இருக்குதுங்க.
இந்த வருஷம் போட்ட எள்ளு கொஞ்சம் செவந்தாப்பில் இருக்குதுங்க. விதையோட ரகம் வேறங்க, அதனால தான் அப்படி இருக்குது. எள்ளு மட்டும்தான் கொஞ்சம் செவந்தாப்பில் இருக்குதே தவிர எள்ளு வந்து நல்லா தாங்க இருக்குது.
ரெண்டு கிலோ எள்ளு விதைச்சிருந்தோங்க. அதுக்கு நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூறு கிலோ கிடைக்குங்க. எள்ளு நல்ல எள்ளாக இருந்தால் ரெண்டு கிலோவுக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் கிடைக்குங்க. உங்களுக்கு மருந்தே இல்லாத இயற்கையான முறையில் விளைவிச்ச எள்ளு நல்லெண்ணெய் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், WhatsApp number எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.